ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வீரமங்கை வேலுநாச்சியார் பற்றி பார்க்க போகிறோம். பதினெட்டாம் நூற்றாண்டில் சிவகங்கை பகுதியை ஆண்ட ராணி அவங்க. கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக ஆயுதம் ஏந்திய முதல் பெண் விடுதலை போராளி. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டவங்க. இவங்க ராமநாதபுரத்து மன்னர் செல்லமுத்துவோட ஒரே மகள். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை மணந்தாங்க. முத்து வடுகநாதரை நேரடியாக ஆங்கிலேயரால் தாக்க முடியாததுனால அவர் கோயில் செல்லும்போது ஆங்கிலேய தளபதி வான்சோர் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நள்ளிரவில் காளையார் கோயிலில் முத்து வடுகநாதரை, வேலுநாச்சியார் மட்டும் தப்பிச்சு சிவகங்கைக்கு போயிடுறாங்க. எட்டு ஆண்டுகள் அவங்க திண்டுக்கல், விருப்பாச்சி, ஐயம்பாளையம் கோட்டையில் பல இடங்களில் தங்கி வாழ்ந்தாங்க. தங்கியிருந்த எட்டு ஆண்டுகளில் மதுரை சகோதரர்களுடைய முயற்சினால் சிவகங்கை மக்களை ஒன்று திரட்டி ஆங்கிலேயருக்கு எதிரான எதிர்ப்பு படையை உருவாக்குனாங்க. வேலுநாச்சியார் விருப்பாட்சியில் தங்கி ஹைதர் அலியை சந்தித்து உருது மொழியில் ஆங்கிலேயர் எதிர்ப்பு பற்றி பேசினாங்க. ஹைதர் அலி இவங்க உருது பேசுகிற திறமையை பார்த்து இவங்களுக்கு உதவி செய்கிறதா உறுதியளித்தார். அதன்படி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு காளையார் கோயிலை மீட்க வேலுநாச்சியாருக்கு ஹைதர் அலி ஐயாயிரம் குதிரை வீரர்களையும் ஐயாயிரம் போர் வீரர்களையும் பீரங்கி படை ஒன்றையும் அனுப்பி வச்சாங்க. பெரும் படையோடு காளையார் கோயிலை நோக்கி வேலுநாச்சியார் படை புறப்பட்டது. ஆண்கள் படைக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைக்கு குயிலியும் தலைமையேற்று நடத்தினாங்க. அதில் வெற்றியும் பெற்றாங்க. அதற்கு பிறகு அதே ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு விஜயதசமி நாளில் சிவகங்கை கோட்டையை கைப்பற்றினாங்க. சிவகங்கை போரில் அவங்க உடல் மேலே தீயை வைத்து கொண்டு ஆங்கிலேயருடைய ஆயுத கிடங்குக்குள்ளே குதித்து அதையும் அழித்து அவங்க உயிரையும் விட்டாங்க குயிலி. வேலுநாச்சியாரை ஆங்கிலேயர்கிட்ட காட்டி கொடுக்க மறுத்த உடையாள் அப்படிங்கிற ஒரு பெண்ணையும் ஆங்கிலேயர் கொன்னாங்க. அவங்களுக்கு நினைவாக நடுகல் வந்து வேலுநாச்சியார் நட்டாங்க. வேலுநாச்சியாரோட காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை. சிவகங்கை மாவட்டம் சூரக்குளம் கிராமத்தில் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று வேலுநாச்சியாருக்கு மணிமண்டபம் திறக்கப்பட்டது. வேலுநாச்சியார் பயன்படுத்திய ஈட்டி, வாள் முதலிய பொருட்களை சிவகங்கையில் உள்ள அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டு வருது. ராணி வேலுநாச்சியாருடைய நினைவு தபால் தலை வந்து இந்திய அரசால் முப்பத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி எட்டு அன்று வெளியிடப்பட்டது. வேலுநாச்சியார் பற்றிய குறிப்புகள் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.